வணக்கம். காடாய் கிடந்த நிலத்தை கழனியாக்கி பாடாய் பட்டு அவற்றை பக்குவப்படுத்தி பாத்தி கட்டி நாற்று நட்டு களை பறித்து தண்ணீர் பாய்ச்சி பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இவைகளிடமிருந்து அவற்றை காப்பாற்றி கதிர்கள் முற்றியவுடன் அறுவடை செய்து தானியத்தை பிரித்தெடுத்து மூட்டை கட்டி வியாபாரிகள் வருவார்கள், நல்ல விலை தருவார்கள். அவற்றை வைத்து நீண்ட நாட்களாக ஒழுகி கொண்டு கிடக்கக்கூடிய வீட்டின் கூரையை மாற்ற வேண்டும். நோய்வாய்ப்பட்டு அவதியுறக்கூடிய அம்மாவை நல்ல மருத்துவரிடம் காட்ட வேண்டும். பெரிய பெண்ணின் திருமணத்திற்காக வாங்கிய கடனை கொஞ்சமாவது அடைக்க வேண்டும் என்கின்ற ஆயிரம் கனவுகளோடு காத்திருப்பார் விவசாயி. எங்கோ இருந்த மேகங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அவர் கனவில் இடியாக இடித்து மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி அத்தனை தானியங்களையும் நனைத்து மறுநாள் அவையெல்லாம் முளைத்து அவற்றை பார்த்து அந்த விவசாயி கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய காட்சி நம்மையெல்லாம் கலங்க வைக்கும். அந்த விவசாயி சேகரித்த அந்த பொருள்கள் எல்லாம் அவருடையது மட்டுமல்ல, அது நமக்கானதும் கூட. அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஊருக்கு ஒரு தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைத்து அவற்றை காப்பாற்றி இருக்க வேண்டும். அவர்கள் கொடுக்கக்கூடிய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பயிறு வகைகள் அனைத்தும் உலகில் வாழக்கூடிய அனைத்து பேர்களுக்கும் தேவையானது. அந்த விவசாயிகள் அழிந்து விடுவார்களே ஆனால் நாமும் அழிந்து போவோம். விவசாயிகளை காக்க வேண்டும் என்பதற்காக தெய்வ புலவர் திருவள்ளுவர் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லுவார். அடியேனும் விவசாயிகளுடைய கஷ்டத்தை தெரிந்து நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு நான்கு வரிகள் எழுதியிருந்தேன். அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வானம்தான் கடிகாரம், வட்ட நிலா மின் விளக்கு, இரவில் அந்த குடிசைக்கு வெண்ணிலாதான் ஒளி விளக்கு, முதல் கோழி கூவுவதற்கு முன் போவான் வயல்வெளிக்கு, இல்லாத அவன் வீட்டிற்கு ஒரு நாய் இருக்கும் காவலுக்கு, நிலத்தில் வேலை செய்வதற்கு மனைவி உண்டு உறுதுணைக்கு, கவலையற்று வாழ்வதற்கு அவன் குடும்பம் விதிவிலக்கு, உழைத்து ஓடாய் போய்விடுவான் உலகம் உணவு உண்பதற்கு, ஓய்வு அவன் பெறுவதற்கு உயிர் போனால்தான் வழி இருக்கு. இந்த நிலைமையில் வாழக்கூடிய விவசாயியை வாழ வைப்போம், அவர்களை காப்போம், நாமும் வாழ்வோம். நன்றி.